Hi guys, welcome to my channel. இன்னைக்கு லைனிங் பிளவுஸ் எப்படி கட்டிங் போடலான்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம லைனிங் கட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிளவுஸை இப்படி விரித்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம உடம்போட சுற்றளவு பார்க்குறோம். இருபத்தி ஒன்று இருக்குதுங்க உடம்போட சுற்றளவு, அதாவது பிளவுஸோட பாதி அளவு இருபத்தி ஒன்று இருக்குது. இப்போ இதில் பாதி பத்தரை வருதுங்க. உடம்போட பின் அளவு பத்தரை, தையலுக்கு ஆஃப் இன்ச். இப்போ வந்து நம்ம வந்து லைனிங் பிளவுஸ் வந்து தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட தேவையில்லை. ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம லை அந்த பிளவுஸோட பீஸை மடிச்சடிப்போம். அதனால நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்கு கீழே எதுவும் விட தேவையில்லை. பிளவுஸை நீங்கள் அப்படியே மடிச்சு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மேலேயே தூக்கி வச்சுக்கோங்க, கரெக்டாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஆம்கோல் அளவு, ஆம்கோல் அளவு குறிக்கிறோம். இது கழுத்தளவு, ஷோல்டர் அளவு. இது கழுத்தோட இறக்கம், உயரம். அவ்வளோதாங்க. ப்ளவுஸை வச்சு அளவு எடுத்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையுமே ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க. தையலுக்கு ஆஃப் இன்ச். இங்கே நம்ம அங்கே கீழே எந்த அளவு எடுத்தோமோ அந்த அளவை வச்சுக்கோங்க. பத்தரை இன்ச்சு, தையலுக்கு ஒன்றரை இன்ச். இங்கேயும் ஸ்கேலில் கோடு போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஷோல்டரில் ஆஃப் இன்ச் தையலுக்கு வைக்கணும். இங்கே ஆஃப் இன்ச் தையலுக்கு. இப்போ இந்த ஷோல்டர் ரெண்டையும் ஜாயின் பண்ணிடுங்க. ஷோல்டர் ஆறு வருதுங்க. இங்கே ஒன்றரை இன்ச் உடையறதுக்கு வச்சுக்கோங்க. அப்படி அவ்வளோதான், மூணே கோடு தான், ரெண்டு கோடு. இப்போ இது கழுத்து, கழுத்து எவ்வளோ வருதுன்னு பாருங்க. மூணே கால் வருதுங்க. மூணே கால்னா லைட்டாக இது ஒரு கால் இன்ச் எச்சா வச்சுக்கோங்க. இது லைட்டாக கிராஸாக கோடு போட்டுக்கோங்க. ஏன்னா ஷோல்டர்ல இருந்து கழுத்து கரெக்டாக பா கொஞ்சம் கரெக்டாக வர்றதுக்காக இது. ஏன்னா நீங்கள் வந்து அது விலகி போகாமல் இருக்கிறதுக்காக. அவ்வளோதான், ரவுண்ட் போட்டாச்சு. பேக் சைடு முடிஞ்சது, கட்டிங் போட்டுடலாம்.
கை கை கட் பண்ணலாம். அடுத்து ப்ளவுஸை வந்து மடிச்சு போட்டுக்கோங்க. நாலாக மடிச்சு போட்டோம். கை வந்து கொஞ்சம் நீளமான கை கேட்டிருக்காங்க. பத்து, உயரம் வந்து பத்து. அப்போ தையலுக்கு ஒரு இன்ச்சு, அப்போ பதினொன்று. இப்போ நீங்கள் உயர மேல் அளவுல இருந்து மூணு இன்ச் கம்மி பண்ணிக்கோங்க. மூணு இன்ச் கம்மி பண்ணால் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அளவு ப்ளவுஸ் எடுத்து கரெக்டாக வருது பாருங்க. மூணு இன்ச், அதாவது அளவெடுத்து கட் பண்ணிடலாம். மூணு இன்ச் கட் பண்ணுவோம், இறக்கிடுவோம். இது பஃப் கைங்க, அதனால ஒரு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறோம் அந்த வளைவு திரும்பியில. அவ்வளோதான். அவ்வளோதான், கை கட் பண்ணியாச்சு. சென்டர் பாயிண்ட்டை டாட் போட்டுக்கோங்க. இப்போ கை குடையும். இப்போ இதுல இருந்து ஹாஃப் இன்ச், அவ்வளோதான். இந்தா இது பண்ணுறோம். ஏன் இந்த அளவு ரொம்ப விட்டுருக்கோம்னா இந்த இடத்துல பஃப் பிடிக்கணும், அதுக்காக தான். கை முடி ப்ளவுஸை நீங்கள் அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. அதாவது ஓப்பன் பக்கம் நம்ம பக்கம் வந்துடணும். இப்போ கிராஸ் கட்டிங் கட் பண்ண போகிறோம். ப்ளவுஸை கிராஸ் கட்டிங்க்கு பின் பாகம் கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதை நீங்கள் அப்படியே கிராஸாக போட்டுக்கோங்க.
கிராஸாக போட்டாச்சு. இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உயரம் வந்து முன் உயரம் மட்டும் கணக்கு பண்ண போகிறோம். அப்போ இந்த டாட்டை பிடிச்சிக்கோங்க. இந்த சென்டர் பீஸ் எடுத்துக்கோங்க. இந்த தையல் குட்டிருக்கீங்க இல்லையா, இந்த தையல் குட்டுறதுலேருந்து இந்த சென்டர் பீஸ் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ பின்னாடி திருப்பிக்கிங்க. அந்த டாட் பிடிச்சிருக்கீங்க இல்லையா, அது எவ்வளோ உயரம்னு பார்த்துக்கோங்க. இது தையலுக்கு ஏற்கனவே விட்டதுனால நீங்கள் இது எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட தேவையில்லை. இப்போ அவ்வளோதான். இந்த ப்ளவுஸை முழங்கையில் பிடிச்சிக்கோங்க, ஏன்னா உங்களுக்கு அளவு மாறாமல் இருக்கிறதுக்கு. அவ்வளோதான். இதை ஸ்கேல் வச்சு அழகாக கோடு போட்டுக்கோங்க. ஸ்கேல் எல்லாமே போடலாம். ஸ்கேல் வச்சு போட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அளவுகள் மாறாது, அதுக்காக தான் ஸ்கேல் வச்சு போட்டோம். இங்கே ஸ்கேல் வச்சு போட முடியாது. அப்போ நீங்கள் அப்படியே டாட் டாட்டாக போட்டுக்கோங்க. இப்போ முன்கழுத்து அளவு எடுக்க போகிறோம். இப்போ முன்கழுத்துக்கு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இந்த பட்டன் போட்ட பக்கம் இருக்கு இல்லையா, ஊக்கு வச்சிருக்க பக்கத்தை அதோட முன்கழுத்து எடுத்துக்கோங்க. அந்த பீஸ் அப்படியே போடுங்க. தையலுக்கெல்லாம் விட்டுருக்கு, அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா தையலுக்கு எதுவும் விட வேண்டாம். இந்த ப்ளவுஸை அப்படியே போட்டு அவ்வளோதான். இது வரையும் வருது. ஹாஃப் இன்ச் தையலுக்கு அப்படின்னா இந்த அளவு ப்ளவுஸ் அப்படியே கரெக்டாக வருது. இப்போ பின்பாகத்தை எடுத்துடலாம். பின்பகுதி எடுத்தாச்சு. இப்போ அளவு போட்டாச்சு. இப்போ இந்த இந்த இதை வந்து ஹாஃப் இன்ச் கம்மி பண்ணணும், குடையணும். இதில் ஹாஃப் இன்ச் கம்மி பண்ணுறோம். பார்த்துக்கோங்க, ஹாஃப் இன்ச் கம்மி பண்ணுறோம். நான் வந்து லைட்டாக நேராக போட மாட்டேன், கொஞ்சம் கிராஸாக தான் போடுவேன். இந்த லைட்டாக அப்படி கிராஸாக வரும், ஸ்ட்ரைட்டாக நான் போட மாட்டேன். முன்னாடி அளவு அப்படி இருக்கட்டும். ஹாஃப் இன்ச் தையலுக்கு. இப்போ இந்த பட்டன் பீஸ் எடுத்துக்கோங்க. இந்த பட்டன் பீஸில் இந்த ஊக்கு வச்சிருக்கு இல்லைங்களா, பட்டியை விட்டுருங்க. அந்த ஊக்கு பட்டிக்கு முன்பாகத்துல இருந்து அளவு குறிச்சுக்கோங்க. பின் பகுதியை அளவு குறிச்சுக்கோங்க. இப்போ நான் போன ப்ளவுஸில் சொன்ன மாதிரி இந்த பக்கம் ஒரு இன்ச்சு, இந்த பக்கம் ஹாஃப் இன்ச். ஏன்னா இங்கே ஹாஃப் இன்ச்சுக்குன்னா தையலுக்கு ஏற்கனவே விட்டு தான் நம்ம அளவு எடுத்திருக்கோம். இங்கே மட்டும் தான் தையலுக்கு வரும். இது இங்கே ஹாஃப் இன்ச்சு, இந்த இடத்துல டாட் பிடிப்போம் இல்லையா, இந்த டாட்டுக்காக ஒரு இன்ச்சு. இப்போ இது எத்தனை இன்ச் இருக்குன்னு பாருங்க. இதுல இருந்து இந்த டாட்டுக்கு இந்த டாட் கரெக்டாக வர்ற இடம் எத்தனை இன்ச் வருதுன்னு பாருங்க. மூணு இன்ச் இருக்குங்க. அப்போ ஹாஃப் இன்ச் தையலுக்கு இந்த இடத்துல இருந்து வச்சீங்கன்னா தையலுக்கு விடுங்க. இங்க இருந்து அளவு வச்சீங்கன்னா மூணு இன்ச் வச்சுக்கோங்க. நான் இங்க இருந்து வைக்கிறேன், அப்போ மூன்றரை இன்ச்.
டாட் உள்ளே பிடிச்சிருக்க டாட் எத்தனை இன்ச்சு? ஒன்றரை இன்ச். இப்போ இந்த இது இந்த சென்டர் டாட்ல வந்து இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு. இப்போ இது ஒன்றரை இன்ச்சு. அப்போ இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சுனா அந்த பக்கமும் ஒன்றரை இன்ச். இப்போ சென்டர் டாட் எத்தனை உயரம் வருதுன்னு பாருங்க. ரெண்டே முக்கால் வருதுங்க இதில். அப்போ ஒரு ஹாஃப் இன்ச் தையலுக்கு விட்டால் மூணே கால். நேராக டேப்பு நேராக வச்சிங்கன்னா சென்டர் பீஸ் வந்துடும். இப்போ இதில் சென்டர் எவ்வளோ? அஞ்சு வருது. இதில் பாதி அளவு ரெண்டரை. இப்போ இதோட அளவு பாருங்க, ரெண்டே முக்கால் வருது. அப்போ இங்கேருந்து வச்சீங்கன்னா ரெண்டே முக்காலே வச்சுக்கலாம். இல்லைன்னா அங்கேருந்து வச்சா ஹாஃப் இன்ச்சு சேர்த்துக்கங்க. இப்போ இந்த இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து டேப்பு வைங்க. சென்டர் பாயிண்ட்லேருந்து டேப் வச்சிங்கன்னா இப்படி இங்கே இங்கே கொண்டு வந்து அந்த டேப் வளையுது பாருங்க. இந்த டேப் நேராக இருக்கணும். நேராக வச்சு ஒரு நாலரை, இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் கம்மி பண்ணிக்கோங்க. பாருங்க, ஒன்றரை இன்ச் கரெக்டாக இருக்குங்களா? ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே இது ஒன் இது ஒன்றரை இன்ச் கம்மி பண்ணிட்டீங்கன்னா டாட் கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். மூணு டாட் போட்டாச்சு. இப்போ கட்டிங் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ கோடு போட்ட எல்லாத்தையும் டாட் பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் ரெண்டு பீஸ் தைக்கையில உங்களுக்கு வந்து அளவுகள் மாறாது. இப்போ இந்த பக்கம் இருக்கிறது அளவு மாறாமல் இருக்கணும்னா, டாட்டோட அளவு மாறாமல் இருக்கணுமா, உங்கள் ஊசி எடுத்துக்கோங்க. இந்த ஊசியில் பெரிய ஊசி வச்சு ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. இப்போ அந்த பக்கம் இருக்கிற பீஸுக்கு நம்ம எந்த மார்க்கும் பண்ண தேவையில்லை. பாருங்க, மூணு டாட் கரெக்டாக வந்துருச்சு. அவ்வளோதான். ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணி இப்போ பட்டி கட் பண்ண போகிறோம். பட்டிக்கு எந்த பீஸ் எடுத்திருக்கோம்னா அந்த பேக் சைடு வந்து இந்த பக்கம் கட் பண்ணோம், ஃப்ரண்ட் சைடு இந்த பக்கம் கட் பண்ணோம். இந்த பீஸ் பட்டிக்கு கரெக்டாக இருக்கும். அதனால அந்த பக்கத்தை நம்ம பட்டிக்கு எடுத்திருக்கோம். இப்போ பேக் சைடு போட்டுக்கோங்க, ஃப்ரண்ட் சைடு போட்டுக்கோங்க. ரெண்டையும் சேமாக ப்ளவுஸ் எப்படி தைப்பீங்களோ அதே மாதிரி வச்சுக்கோங்க. அளவுகள் மாறாமல் கரெக்டாக வச்சுக்கோங்க. நமக்கு மெயினாக தேவைப்படுறது இந்த அளவு தான். இப்போ இந்த சென்டர் இந்த கேப் வந்து எவ்வளோ வருதுன்னு பாருங்க. இந்த கேப் தான் நம்மளோட பட்டி. அப்போ இந்த கேப் எவ்வளோ வருதுன்னா மூணு இன்ச் இருக்குது. இப்போ இந்த பிளவுஸை இப்படி மடிச்சுக்கோங்க. சென்டர் பாயிண்ட் இப்படி தான் நீங்கள் தைக்க போறீங்க. இதை அப்படியே நீங்கள் மடிச்சு போட்டுக்கிட்டீங்கன்னா நமக்கு அளவுகள் மாறவே மாறாது.
இப்போ இந்த அளவு அப்படியே போட்டுக்கோங்க. இது எவ்வளோ ஹை வருதுன்னு பார்த்துக்கோங்க. இது தையலுக்கெல்லாம் எதுவும் விட தேவையில்லை, ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஏற்கனவே தையலுக்கெல்லாம் விட்டுருக்கோம். இப்போ நம்ம அதில் மூணு இன்ச் அளவு எடுத்தோமா, அப்போ ஒரு இன்ச்சு சேர்த்திக்கிங்க. மூணு ப்ளஸ் ஒன்று நாலு. அப்போ இதோட உயரம் வந்து நாலு இன்ச். இப்போ பிளவுஸோட சென்ட்ரு இந்த பட்டி பக்கம் தான் எந்த அளவு எடுத்தாலும் இந்த ஊக்கு வச்ச பக்கம் தான் அளவு எடுக்கணும். ஊக்கு இல்லாத பக்கம் மாற்ற பக்கம் அளவு. இதுவும் மூணு தான் வருதுங்க. அப்போ இதுவும் நாலு வச்சுக்கோங்க. இப்போ இதை அப்படியே டாட் அப்படியே லைட்டாக வளைச்சி கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சது. அப்படி உங்களுக்கு வளைக்கிறது கஷ்டமா இருக்குதுன்னா இதை அப்படியே போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா பாருங்க கரெக்டாக வருதுங்களா? இதை அப்படியே போட்டுக்கோங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். பட்டி கட் பண்ணுறோம். அவ்வளோதான், பட்டி கட் பண்ணியாச்சு. எல்லாமே முடிஞ்சது. இப்போ லைனிங் எப்படி கட் பண்ணலான்றதை பார்ப்போம். இதான் ப்ளவுஸ் பீஸு, இது சாரியோட ப்ளவுஸ். இப்போ வந்து இந்த டிசைன் வந்து நான் வந்து நெக்குக்கு டிசைன் வைக்கலான் இருக்கேன். அதனால இந்த டிசைனை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். டிசைன் எடுத்துட்டோம். இப்போ பின் பகுதி கட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து லைனிங்ல எந்த ஒரு இதுவும் விடலை, அதாவது எக்ஸ்ட்ரா தையலுக்கு விடலை. ஏன்னா இந்த இதை இந்த பீஸ் எப்படி மடிச்சு அடிக்கணும், இப்படி மடிச்சு இப்படி அடிக்க போகிறோம். அதனால இங்கே ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க தையலுக்கு. சாதா லைனிங். ஸோ இது அவ்வளோதான். கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ராவே விட்டு ப்ளவுஸை கட் பண்ணிக்கோங்க. இது தேவைப்படாது, அதனால அப்படியே வச்சுக்கோங்க. இல்லைன்னா கட் பண்ணிக்கலாம். இது ஃப்ரண்ட்டு, இந்த இடத்துல ஃப்ரண்ட் போட்டுக்கோங்க. இந்த பீஸ் வேஸ்ட் ஆகாமல் அடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஃப்ரண்ட்டு கரெக்டாக இருக்கா? நான் எப்படி தைப்பணும், எனக்கு எப்படி தைச்சா கம்ஃபர்டபுளாக இருக்குமோ நான் அந்த மாதிரி தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எனக்கு இப்படி தைச்சாதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அளவு கரெக்டாக தைக்கிறது நல்லா இருக்கும். ஆனால் இருந்தாலும் இப்போ ஒரு நேரம் பத்தாம போயிடும். ஆனால் எனக்கு இதுதான் பரவாயில்லாம இருக்கும். இப்போ இது கையோட அளவுங்க. இப்போ கை வந்து நமக்கு வந்து பத்தாது கண்டிப்பாக. அவங்க வந்து உடம்பா இருக்கிறதுனால கை வந்து நம்ம வந்து இது ஸ்டிச்சிங் ஜாயின் கொடுத்துதான் ஆகணும். பாருங்க, லைனிங்கை விட சாரியோட பீஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்போ இங்கே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஜாயினிங் கொடுத்துதான் ஆகணும். அதுக்கு அந்த பின் பகுதியெல்லாம் அதிகமாக கரெக்டாக இருக்கு பார்த்தீங்களா, அதில் கொடுத்துக்கலாம். இது பட்டிக்கு இந்த இந்த பீஸ் எல்லாம் வந்து இந்த கை ஜாயின் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், லைனிங் பிளவுஸ் கட்டிங் போட்டாச்சு. அடுத்து ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்கலாம். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் நான் போடுற வீடியோ கண்டினியூவாக வந்து சேரும். Thank you.